வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அதிநவீன முழு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை தஞ்சை ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் மருத்துவர்கள் வெற்றிகரமாக செய்து முடித்தனர். இனி விரிவான செய்திகள். டெல்டா மண்டலம் தஞ்சாவூரில் 59 வயது நபருக்கு அதிநவீன அறுவை சிகிச்சை மூலம் இரண்டு கால் மூட்டுகளுக்கும் முழு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டியைச் சேர்ந்த 59 வயது நபர் கடந்த 5 ஆண்டுகளாக மூட்டு வலியுடன் அவதிப்பட்டு வந்தார். மேலும் அவருக்கு நடந்து செல்லவும் இயல்பான வேலைகள் செய்யவும் சிரமம் ஏற்பட்டு வந்தது. இதன் காரணமாகவே அவர் வெளியே எங்கும் செல்ல முடியாமல் வீட்டிலேயே இருந்து வந்தார். அவர் தனது குடும்பத்தார் உதவியுடன் பல மருத்துவமனைகளுக்கு சென்று சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவருக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்கவில்லை. பின்னர் அவர் தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் மருத்துவர்களை அணுகி மருத்துவ ஆலோசனை பெற்ற நிலையில் அவருக்கு இரண்டு மூட்டுகளுக்கும் நவீன முறையில் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கினர். மேலும் அவரின் உறவினர்களின் ஒப்புதலோடு எலும்பு மற்றும் மூட்டு அறுவை சிகிச்சை மூத்த மருத்துவரும் துறை மருத்துவருமான டாக்டர் செந்தில்குமார், எலும்பு மற்றும் மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் கிஷோர் குமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் உயர் தொழில்நுட்ப மருத்துவ உபகரணங்களை பயன்படுத்தி வெற்றிகரமாக இரண்டு மூட்டுகளுக்கும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்தனர். இதர மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வீடு திரும்பிய அவர் குறுகிய நாட்களிலேயே தனது இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டார். யாருடைய உதவியும் இன்றி நடக்கவும் அவருடைய வேலைகளை செய்யவும் தொடங்கிவிட்டார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அறுவை சிகிச்சை செய்து தனக்கு வாழ்வளித்த மருத்துவர்களுக்கும் மருத்துவ குழுவினருக்கும் மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்தார். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
நம்முடைய மருத்துவ சிகிச்சை பெற்று நம்முடைய மருத்துவர்கள் doctor Senthilkumar sir and doctor Kishore sir அவர்களின் மருத்துவ ஆலோசனைப்படி அறுவை சிகிச்சை பெற்று நம்முன் இருக்கிறார். நம்ம நடந்து கொண்டு அவர் ஒரு சில வார்த்தைகள் நம்மிடம் பகிர்ந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் கிராமத்திலிருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு டாக்டர் செந்தில்குமார் சார் தான் ஃபஸ்ட்டு அறிமுகமானார். அவர்கிட்ட நாங்கள் என்னுடைய உடல் உபாதைகள்லாம் சொன்னேன். அவர் சரி பண்ணிடலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போல்ட்டு வச்சு நீட்டாக ஆப்ரேஷன் பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொன்னார். முதல்ல டிசம்பர் மாதம் ஒரு கால் ஆப்ரேஷன் பண்ணார். 6 வாரம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு கால் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. 6 வாரம் கழிச்சு நானும் ரெடியாக இருந்தேன். அப்போ அவங்க இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு லேட்டாக பண்ணிக்கலாம்ப்பான்னு சொல்லி ரெண்டாவது காலையும் சரியாக ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு காலுக்குமே போல்ட் வச்சு நீட்டான முறையில் ஆபரேஷன் செய்து என்னை நன்றாக நடக்க வைத்திருக்கார்கள். இன்னைக்கு நான் டூ வீலர் முதற்கொண்டு ஓட்டிக்கொண்டு 24 மணி நேரமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இதற்கு மருத்துவ குழுவினர்களுக்கும் டாக்டர் செந்தில் சாருக்கும் கிஷோர் சாருக்கும் மற்றும் ஊழியர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.